தோழமை உறவுகளுக்கு வணக்கம். இந்த பேக்கரியை ஆரம்பிச்சதும் ஆரம்பிச்சோம், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு சொல்லிட்டு தொல்லை பண்றாங்களே அந்த டைலாக் மாதிரி கட்சியை ஆரம்பிச்சதும் ஆரம்பிச்சோம், விஜய் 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 விஜய்ன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் நம்ம பேரு அடிப்படுது, நம்ம பேரு ட்ரெண்டிங்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து யோசிச்சுட்டு வராராம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜயுடைய பேர் வந்து தமிழகத்திலையும் எல்லா இடத்துலயும் ட்ரெண்டிங்கா ஆகுது. விஜய் இல்லாம ஒரு செய்தி இல்லை, விஜய் இல்லாம ஒரு சோசியல் மீடியா இல்ல, விஜய் பேர் இல்லாம எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு விஜய் வந்து பாப்புலர் ஆகிட்டு வராரா இல்ல அவரை டம்மி பண்ணிட்டு வராங்களான்னு தெரியல. ஆனா அவர் பேரு டெய்லியுமே அடிபடுது. இந்த வகையில தான் விஜய்க்கு ஒரு புதிய ஆப் வந்து வச்சிருக்காங்க பாஜக. அது என்ன அப்படின்னா, ஒண்ணு கட்சியை வந்து கலைச்சிருங்க, இல்லைன்னா எங்க கூட கூட்டணி வைங்க, ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, நீங்க எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்கிறது வந்து சரி கிடையாது அப்படின்னு டெல்லி மேலிடம் வந்து சொன்னதா தகவல் வெளியாகி இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தமிழகத்துல பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கும் தொகுதி பங்கீட்டுக்கும் அந்த பிரச்சாரத்தை எப்படி தேர்தல் மூலியமா நம்ம சந்திச்சு பிரச்சாரத்தை எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்ன வியூகங்கள் எல்லாத்தையும் வகுத்துக்கிட்டு வராங்க. சின்ன கட்சி வந்து எந்த கட்சி கூட நம்ம கூட்டணி வைக்கலாம், எவ்வளவு தொகுதி கேட்கலாம் இப்படின்னு நினைச்சுக்கிட்டோம். பெரிய கட்சிகள் வந்து எந்தெந்த கட்சிகளை பாப்புலரா இருக்க கட்சிகளை நம்ம கூப்பிடலாம், எவ்வளவு தொகுதி வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய வியூகங்கள் வந்து வகுத்துக்கிட்டு வராங்க. இந்த நிலையில விஜய் அவர்களுடைய பேர் வந்து தமிழகத்துல தமிழக அரசியல்ல வந்து தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாகவும் தவிர்க்க முடியாத ஒரு பேராகவும் இருக்குது. ஏன் அப்படின்னா இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளம், தொண்டர்கள் பட்டாளம், அவரு எதிர்க்கக்கூடிய திமுக எதிர்ப்பு, இது எல்லாமே இளைஞர்கள் மத்தியில ஈஸியா போய் சேருது. திமுக எதிர்த்து இவர் பேசிக்கிட்டு வர்றது இவருக்கு சாதகமாகவும் இருந்துட்டு வருது. இவருடைய வாக்கு சதவீதமும் அதிகரிச்சுட்டு வருது, இவருக்கு ஆதரவும் பெருகிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே பார்த்துக்கிட்டு வரோம். இதனாலதான் விஜய திமுக எதிர்த்துட்டு வருது, திமுக வந்து விஜய் வந்து காலி பண்ண பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு வராங்க. இவருக்கு இவ்வளவு ரசிகர் பட்டாளம் இருக்கு, இவ்வளவு மவுஸ் விஜய்க்கு இருக்கு, இவரு கூட நம்ம கூட்டணி வச்சுன்னா இல்ல இவரை நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தோம்னா நாம தமிழகத்துல ஒரு பெரும் கட்சியா, பெரும் கால் பதிக்கக்கூடிய ஒரு கட்சியா நம்ம அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நினைச்சுக்கிட்டு வருது. 2026 சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக கூட கூட்டணி வச்சு நம்ம தமிழகத்துல ஒரு அங்கீகாரம் பெறணும், இந்த தேர்தலை விட்டா நம்ம அதுக்கப்புறம் எந்த தேர்தலும் நம்ம அங்கீகாரம் பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்க இருக்குது. இந்த நிலையில தான் கரூர் சம்பவம் நடக்குது. கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் பாஜக அதிமுக விஜய்க்கு ஒரு சாஃப்ட் கார்னராகவே பேசிக்கிட்டு வராங்க. டிஎம்கே வந்து கடுமையா விமர்சிச்சும் வராங்க. இந்த இதுக்கு காரணம் நிர்வாக சீர்கேடும் நிர்வாக திறன் இல்லாம முதலமைச்சர் இருக்கிறது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பிஜேபி கடுமையா விமர்சிச்சுட்டு வந்தாங்க. இதோட வழக்கும் சிபிஐ கிட்ட போனது வந்து விஜய்க்கு சாதகமாகவும் அதிமுக பாஜக சாதகமாகவும் இருந்துச்சு. இந்த நிலையில தான் பாஜக என்ன பண்ணிருக்கு, எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்கேன். அது என்ன அசைன்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எப்படியாவது விஜயை என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வாங்க, அப்படி கொண்டு வந்தாதான் நாம தவெக அதிமுக பாஜக அப்படின்னு ஒரு பெரிய கட்சியா இருந்துட்டு 2026 தேர்தலை சந்திக்க முடியும், அந்த தேர்தலில் வெற்றி பெறவும் முடியும். ஏன்னா விஜய்க்கு வந்து வாக்கு சதவீதமும் அதிகமா இருக்கு, அவருடைய தொண்டர் படையும் அதிகமா இருக்காங்க, அவர் சொன்னா எல்லாரும் கேட்பாங்க, அவர் வந்தாதான் திமுகவை எதிர்க்கிறதுக்கும் திமுக ஒழிக்கிறதுக்கும் நமக்கு வந்து சாதகமா இருக்கும், அவர் தான் பெரிய ஒரு நமக்கு வந்து பெரிய ஒரு கருவி, அவர் வச்சுதான் நம்ம வந்து மூவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த அசைன்மெண்ட் கொடுத்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எல்லா தூண்டிலும் விஜய்க்கு போட்டு பார்த்தாரு. ஆனா எந்த தூண்டிலுமே விஜய் வந்து சிக்கவே மாற்றாரு. ஏன்னா விஜய் வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அமைதியாவே இருக்கிறாரு. அமைதியாவே காய் நகர்த்திட்டு வராரா, இல்ல என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறாரா, இல்ல நம்ம கூட இருக்க தலைவர்கள் எல்லாம் இப்படி இருக்காங்களே நமக்கு சொல்லுவாங்கன்னு பார்த்தா நம்ம அவங்களுக்கு சொல்றதா வேண்டியதா இருக்குது, என்ன பண்றது அப்படின்னு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவருக்கு என்ன தூண்டில் போட்டாலும் சிக்காம இருக்காரு. இதனால பிஜேபி வந்து நிறைய பொறுமையா வந்து விஜய் வந்து டீல் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனா பொறுமை காத்ததெல்லாம் போதும், இனிமே பொங்கி எழணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோட வியூக வகுப்பாளர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, டெல்லியில இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர்கள் விஜய் கிட்ட பேசியிருக்காங்க. அப்படி என்ன பேசியிருக்காங்கன்னா, ஒண்ணு என்டிஏ கூட்டணிக்குள்ள நீங்க வாங்க, இல்லைன்னா கட்சியை கலைச்சுக்கிட்டு போங்க, சினிமாவுக்கு நடிக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. உங்களுக்கு வந்து ரெண்டே ஆப்ஷன் தான், ஒண்ணு என்டிஏ கூட்டணிக்கு வரணும், இல்ல கட்சியை கலைக்கணும். மற்றபடி நீங்க தனிச்சு வைக்கணும், இல்ல வேற கட்சி கூட்டணி வச்சோ நீங்க வந்து போட்டியிடவே கூடாது அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லியிருக்கிறதா நமக்கு தகவல்கள் வருது. ஏன்னா விஜய் மேல ஆல்ரெடி வருமான வரித்துறை சார்பா ஒரு கேஸ் ஒண்ணு போயிட்டு இருக்கு. இப்போ இந்த கரூர் சம்பவம் கேஸும் போயிருக்கு. இதை வச்சு லாக் பண்ணி விஜய் நம்ம கூட்டணி கொண்டு வந்து நம்ம தமிழகத்துல வந்து ஒரு பெரிய ஒரு அஸ்திவாரம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி பிளான் பண்ணிருந்து, ஆனா விஜய் இதெல்லாம் காது கொடுத்து கேட்காம சைலண்டாவே இருந்தது வந்ததுனால பிஜேபி டென்ஷன் ஆயிடுச்சு. ஆனா டென்ஷன் ஆனதுதான் உங்களுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கு, இனிமே நீங்க வந்து இதுதான் பண்ணணும், இல்லைன்னா கட்சியை கழிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டுச்சு. இதுக்கப்புறம் விஜயுடைய அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். ஏன்னா விஜய் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள வரணும், அப்படி இல்லைன்னா கட்சியை கலைச்சிட்டு போகணும்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்லிட்டு இருக்கு. பிஜேபி அந்த மாதிரி சொல்லுதுன்னா பின்னாடி ஏதாவது ஒரு பெரிய ஆப் வந்து விஜய்க்கு வச்சிருப்பாங்க. விஜய் ஒண்ணு பிஜேபி கூட்டணிக்குள்ள போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமையில இருந்தாருன்னா கண்டிப்பா போயிடுவாரு. போயிட்டு அது வந்து அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்ல நிரந்தர எதிரியும் இல்ல அப்படின்னு ஒரு பிட்டை வந்து போடுவாரு. அது மட்டும் இல்லாம கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேர்ல போய் சந்திக்கிறேன் அப்படின்னு நினைச்சு பேசிட்டு வந்த விஜய் வந்து இப்போ அவங்க எல்லாரும் சென்னைக்கு பனையூர்ல வச்சு இங்க சந்திக்க போறேன் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகுது. அது மட்டும் இல்லாம கட்சி சின்னங்க தான் முக்கியம் நமக்கு. முதல்ல கூட்டணி இதெல்லாம் முக்கியம் கிடையாது, கட்சி சின்னம் தான் முக்கியம். கட்சி சின்னங்கள் தான் இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதிமுக ரெட்டலை, உதயசூரியன், அப்புறம் கை சின்னம், தாமரை சின்னம், இப்படி மக்கள் மத்தியில நல்லா நச்சுன்னு பரக்கூடிய ஒரு கட்சி சின்னத்தை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 கட்சி சின்னங்களை வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சமர்ப்பிக்க இருக்கிறதா ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கு. அது என்னென்ன சின்னங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆட்டோ, பேட், பட்டம், உலக உருளை, தொப்பி, அகல் விளக்கு, இப்படி பல்வேறு சின்னங்கள்ல இருந்து ஒரு 5 சின்னங்களை தேர்வு செஞ்சு அதுல ஒண்ணு எங்களுக்கு ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட விண்ணப்பிக்க திட்டமிட்டிருக்காராம் விஜய். இதனால தவெகவுக்கு விரைவில் சின்னம் ஒதுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்க கட்சியினர்கிட்டயே இருக்கு. இந்த தகவல் ரசிகர் மத்தியில ஒரு உற்சாகத்தை பெற்றிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பிஜேபி ஒரு செக் வச்சிருக்கு. அந்த செக்குக்கு விஜய் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு நம்ம பொறுத்துதான் பார்க்கணும். விஜய் அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.